உங்களை நீங்க மார்த்தட்டி கொள்ளாதீங்க. நான் எல்லாவற்றிலும் கரெக்டா இருக்கிறேன், எல்லாவற்றிலும் பர்ஃபெக்டா இருக்கிறேன், எனக்கு எந்த குறை இல்லை. உன்னை நீ ஏமாற்றிக் கொள்ளுகிற, உன்னை நீயே ஏமாற்றிக் கொள்ளுகிறாய். பைபிள் வசனம் சொல்லுகிறது, பாவத்திலே கருத்தரித்து பாவத்திலே நான் உருவாவினேன். மன திரும்பு சகோதரனே, கர்த்தர் இயேசு உனக்காக ரத்தத்தை சிந்தினார், உன் பாவங்களுக்காக மரித்தார், உன் சாபங்களுக்காக அடிக்கப்பட்டார், ஜென்ம பாவ சாபங்களுக்காக இயேசு சிலுவையில் சதைக்கப்பட்டார். இந்த படைத்தவர் உனக்காக பலியானார். மீண்டும் அவர் வரப்போகிறார், நியாயாதிபதியா வரப்போகிறார், கர்த்தாதி கர்த்தா வரப்போகிறார். எல்லாம் நிறைவேறிக் கொண்டு இருக்கிறது. அவர் வருகைக்கு முன்பாக எல்லா வானங்கள் ஆயத்தமாக இருக்கிறது. காற்றுகள், நீர், நெருப்புகள் எல்லாமே அவர் வருகைக்கு ஆயத்தமாக இருக்கிறது. ஆகாயத்து பறவை கூட இயேசுவோட வருகை பற்றி தெரிஞ்சு கொள்ளுகிறது. கடல் ஆழத்தில் இருக்கிற மச்சங்களுக்கு கூட இந்த நியாயாதிபதியாக கர்த்தர் வருவார் அதுக்கு தெரிகிறது. இயேசு வரப்போகிறார். நான் உண்டாக்குன மனிதனோ என்னை பற்றி அறியாம இருக்கிறான். ஆனா நீங்களோ வெடிப்புள்ள தொட்டியை தெரிந்து கொள்ளுகிறீங்க. நானோ ஜீவ ஊற்றாக தொட்டியாக இருக்கிறேன். இந்த தொட்டியில என்ன பண்ணலாம்? நீங்க தாக தீர்க்க வரைக்கும் நீங்க ஜீவ தண்ணியை நீங்க என்ன பண்ணலாம்? ஜீவ தண்ணியாக தொட்டியை நீங்க மருந்து வெடிப்பு உள்ள தொட்டிய, வெடிப்பு உள்ள காரியங்களை நீங்க தெரிந்து கொண்டு இதுதான் எனக்கு போதும் சொல்லுகிற பிள்ளைகளே, ஒவ்வொரு மனிதர்களே, ஒவ்வொரு நபர்களே, எல்லோரும் மனம் திரும்புங்கள். உன் தெரியுமா, குழந்தைங்களை கூட பஞ்ச காலத்துல இன்னைக்கு நிறைய பஞ்சங்கள் வந்து கொண்டிருக்குது. குழந்தைகளோட அடுப்புல வச்சு சாப்பிட சாப்பிடக்கூடிய காலமாக இருக்கிறது. பஞ்சங்கள் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. மனிதர்ல மனிதர்ல சாப்பிட்டு கொண்டிருக்கிற காலம் இது. அன்பே இல்லாத காலம். அன்பு தணிந்து போகிறது. மெய்யான அன்பு தேடி பார்க்கிறோம், எங்கேயுமே கிடையாது. அது மெய்யான அன்பு கல்வாரி சிலுவையில உன்னை நோக்கி கூப்பிடுகிறது. மகனே, நீ என்னிடத்தில் வான்னு கர்த்தர் சொல்லுகிறார். என் ஜீவ தண்ணி நீ குடிப்பாயன்னு சொன்னா, இந்த ஜீவ தண்ணீரா இருந்து உன் வாழ்க்கைக்கு, உன் நித்தியத்துக்கு போதுமானதாக இருக்கிறது. கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless.